வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜனவரி 27 திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்த ஜனவரி 27ஆம் தேதி பின்வாங்கியது வடகிழக்கு பருவமழை. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு. அது நாளை நாளை மறுநாள் வரைக்கும் கூட தொடர்வதற்கு வாய்ப்பு இருந்தாலும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்து விட்டார்கள். ஆனால் நாளை நாளை மறுநாள் வடகிழக்கு குளிர்காற்று இன்னும் 2 நாட்களுக்கு இருக்கிறது. ஆனால் முற்றிலுமாக விலகப் போகிறது 2 நாளில். மேலும் கண்டிப்பாக நாளை பெரும்பாலான மாநிலங்களில் விலகிடும். நாளை மறுநாள் முற்றிலுமாக விலகிடும். ஆனால் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக இன்றே விலகியதாக அறிவித்து விட்டார்கள். அடுத்தபடியாக இதனைத் தொடர்ந்து தொடங்கி இருக்கிறது கிழக்கு காற்று மழை. இது குழப்பத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால தான் அவர்கள் முன்கூட்டியே அறிவித்து விட்டார்கள். என்றால் அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். இது கிழக்கு காற்றா வடகிழக்கா? வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்து விட்டார்கள், நிறைவடைந்து விட்டது என்கிறார்கள். ஆனால் மழை பெய்கிறதே என்கின்ற ஒரு பேச்சு வரக்கூடாது என்பதற்காக. ஆனால் அது விலகும் அதே வேளையில் குளிர்கால மழைப்பொழிவும் தொடங்குகிறது. சரியாக 30ஆம் தேதி தமிழ்நாட்டில் கிழக்கு காற்றால் மழைப்பொழிவு. அது தமிழ்நாடு மட்டுமல்லாமல் 30, 31 பிப்ரவரி 1, 2 தேதிகளில் தமிழ்நாடு, காரைக்கால், புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் உட்பட ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இதில் தென் மாவட்டங்களுக்கு கனமழை இருக்குது. அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். பிற மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது தென் மாவட்டங்களுக்கு கனமழை, பிற மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் மழை. குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி பாதிக்கும் மழை அல்ல, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழை. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த மாவட்டங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கடலோரம் நல்ல மழை இருக்கும். கேரளாவிற்கும் இருக்கும். தெற்கு கேரளாவுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். 29ஆம் தேதி இலங்கையில் தொடங்கும் மழை. 29ஆம் தேதி மாலை இரவில் தென் மாவட்டங்களில் லேசான மழை பொழிவோட தொடங்கும். 30ஆம் தேதி தான் தீவிரமடையும். 30ஆம் தேதியை விட 31ஆம் தேதி தான் அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் கிடைப்பது 31ஆம் தேதி. வட இந்திய நிலப்பகுதியில் உருவாகி, அதாவது வட இந்திய நிலப்பகுதிக்கு வரக்கூடிய காற்று சுழற்சி இந்த கிழக்கு காற்றை ஈர்க்கும் என்பதனால கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசத்தோட தெற்கு மற்றும் மேற்கு பகுதி, தெலுங்கானாவோட மேற்கு பகுதி, மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேசம் வரை கூட இந்த மழைப்பொழிவு எட்டி பிடித்து பொழியும். தமிழ்நாட்டை விட வட மாநிலங்களுக்கு இந்த காற்று, அதாவது கிழக்கு காற்று போய் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது காற்று சுழற்சிக்குள் போய். ஆனால் வரக்கூடிய மழை வடகிழக்கு பருவமழை அல்ல, கிழக்கு காற்று மழை வெப்பமான பகுதிகளில் இடிமழை பொழிவாக கொடுக்கும் தென் மாவட்டங்களில். ஆனால் வெயில் இருக்கும், குளிர் முற்றிலுமாக விலகி இருக்கும் வரக்கூடிய 30, 31, 1, 2 தேதிகளில். மாலை இரவு மழைப்பொழிவு மேற்கையும் பிற நேரங்களிலே கடலோரமும், பெரும்பாலும் மேற்கு மாவட்டங்களில் மாலை இரவு மழைப்பொழிவு நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் கூட ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். பரவலாக அல்ல, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும். அப்படிப்பட்ட மழை தான். ஆனால் மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் உறுதியாக உங்களுக்கு பொழியும் என்று நினைக்கக்கூடாது. இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, அதாவது விதைக்கலாமா, எள் விதைக்கலாமா? அதில் சரி மழை பெய்யும் அப்படின்னா, சரி மழை பெய்யும்னா பொறுத்திருந்து விதைக்கலாம். மழை பெய்து விடுமா அடுத்த கேள்வி. ஆனால் உறுதியாக எல்லோருக்கும் பொழியாது. ஒருவருக்கு தூறலாகவும், ஒருவருக்கு சாரலாகவும், ஒருவருக்கு லேசாகவும், ஒருவருக்கு மிதமாகவும், ஒருவருக்கு சற்று கனமாகவும், இப்படித்தான் மாறி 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 அமையும். இன்றைக்கு விதைத்தால் ஈரம் இருக்கிறது, இந்த விதைப்பு இந்த ஈரத்தோடு விதைத்தால் முளைத்துவிடும். ஆக 2 நாள் கழித்து விதைத்தால் ஈரம் இல்லாமல் போய்விடும், ஈரம் இல்லாவிட்டால் முளைப்பு திறன் பாதிக்கப்படும் என்கின்ற ஒரு சந்தேகம். இந்த கேள்விக்கு ஒரே விடை, ஒரு முறை விதையுங்கள், சேதமடைந்து விட்டால் மீண்டும் விதைக்கலாம் இப்படி என்று நான் அவர்களுக்கு சொல்லிவிட்டேன். ஏனென்றால் முழுமையாக எல்லோருக்கும் உறுதியாக பெய்யும் என்பதை சொல்ல முடியாது. ஆனால் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும், உலர்த்துதலுக்கு இடையூறு கொடுக்கும், எல்லா பணியுமே செய்யும். 4 நாளுக்கு 30, 31 மற்றும் பிப்ரவரி 1, 2 தேதிகளில் அனைத்து மாவட்டங்களுக்குமே, தென் மாவட்டங்களுக்கு கூடுதல். சரி, அறுவடை எப்பொழுது செய்யலாம்? முதிர்ந்த நெல் தானியங்களை நாளை 28ஆம் தேதிக்குள் அறுவடை செய்யுங்க. 29ஆம் தேதி வரை கூட அறுவடை செய்துவிட்டால், ஆனால் வைக்கோலை நீங்கள் பாதுகாத்துடணும். அடுத்தது 30, 31, 1, 2 அறுவடைக்கு சவால் தான், முடியாது. சரி, அடுத்து 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 3, 4, 5, 6 தேதி வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கு இடைவெளி கிடைக்கும். 3ஆம் தேதி கூட மழை குழப்பம். 4, 5, 6 இடைவெளி. வட மாவட்டங்களுக்கு 4, 5, 6, 7, 8, 9 வரைக்கும் இடைவெளி. டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு 4, 5, 6, 7 இடைவெளி. 7 கூட இடைவெளி இருக்காது. 3, 4, 5, 6 இடைவெளி. 7ஆம் தேதி அல்லது 8ஆம் தேதி மேலும் ஒரு காற்று சுழற்சி நனைக்கும் மழை, லேசான மழைப்பொழிவை தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும், தெற்கே மட்டும், வடக்கே இருக்காது. தெற்கு டெல்டா தென் மாவட்டங்கள் அப்படி தான் சொல்லலாம் இருக்கும் 7, 8 தேதிகளில்.
பிறகு 10, 11 இடைவெளியாக தான் தெரியுது. 11, 12, 13 தேதிகளில் மேலும் ஒரு காற்று சுழற்சி வந்து தூறல் நனைக்கும் மழை பொழிவு தான் கொடுக்கும். பெரிய மழை இல்லை, தூறல் நனைக்கும் மழை, அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை. அது நனைத்தால் கூட அடுத்த நாள் அடிக்கக்கூடிய வெயிலால் காஞ்சிரும். வெயில் கூடுதலாக இருக்கும். இனிமேல் வடகிழக்கு பருவ காற்று, கிழக்கு காற்று மட்டும்தான் வரப்போகுது. வடகிழக்கு பருவமழை பின்வாங்கி விட்டது. கிழக்கு காற்று மட்டும் வரும். கண்டிப்பாக முழுமையாக பின்வாங்கிவிட 2 நாளில். கிழக்கு காற்று குளிர்காற்று இருக்காது, பனிப்பொழிவு இருக்கும், மூடு பனி மாதிரி இருக்கும். பனிப்பொழிவு, நீர்ப்பனி இருக்கும், குளிர்பனி இருக்காது, நீர்ப்பனி இருக்கும். கிழக்கு காற்று வந்தால் கொஞ்சம் புழுக்கமாக இருக்கும். கிழக்கு காற்றும் வடக்கு பகுதி, அதாவது 3 விதமான கிழக்கு காற்று இருக்குது. சிங்கப்பூர் வழியாக கிழக்கு காற்று வெப்பமாக இருக்கும். மலேசியா வரக்கூடிய வழிக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். வியட்நாம், கம்போடியா வழியாக வரக்கூடிய கிழக்கு காற்று குளிர்ச்சி இருக்கும். அதனால் ஆந்திர பிரதேசத்தில் குளிர் இருக்கும், தமிழ்நாட்டில் கொஞ்சம் புழுக்கம் இருக்கும். இதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. வரக்கூடிய 30, 31, 1, 2 தேதி மழைப்பொழிவு. பிறகு 8, 9 தென் மாவட்டங்களுக்கு மற்றும் டெல்டாவின் தெற்கு பகுதி. 7, 8, 9, 7, 8 மட்டும் உறுதியாக தெரியுது. 9 வாய்ப்பு குறைவு. 7 அல்லது 8 ஏதேனும் ஒரு நாள் உறுதி. அடுத்தபடியாக 10 அல்லது 11 தேதிகளுக்கு பிறகு 12, 13 இருக்கலாம். அடுத்த ஒரு நனைக்கும் மழை, லேசான மழை. அடுத்தது 20ஆம் தேதி வாக்கில். அடுத்தது மார்ச் 1, 2, 3. மார்ச் மாதத்துலேயும் இப்படி 10 நாட்களுக்கு ஒரு முறை நனைக்கும் மழை, தூறல் மழை, லேசான மழை இருக்கும். ஏப்ரல் மே கனமழையாக மாறும். மார்ச் 20க்கு மேலேயே கொஞ்சம் கூடும். ஏப்ரல் மே கொஞ்சம் நல்ல மழை இருக்குது. ஏப்ரல் மே நிகழ்வு மழை ரெண்டு சிஸ்டம் இருக்குது. ஏப்ரலில் ஒன்று, மேலே ஒன்று. வெயிலும் இருக்கும். வெயில் சராசரி அளவில் இருக்கும். சில நாள் கூடுதலாக இருந்தாலும் ஒட்டுமொத்த நாட்களை ஒப்பிட்டு சராசரி பார்க்கும் பொழுது அந்த ஒரு நாள் வெயில் அதில் சராசரி அடிபட்டு போய் சராசரியாக ஆகிடும். ஆனால் மழைப்பொழிவு மாதத்திற்கு 4 நாள் நல்ல மழை இருக்குது ஏப்ரல் மே. அதுதான் ஏற்கனவே சொல்லிகிட்டே வர்றோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, வானிலையோடு இணைந்திருந்து விவசாயம் செய்யுங்கள், வானிலை அறிந்து விவசாயம் செய்யுங்கள், மாறுதல் துல்லியம் அறிந்து விவசாயம் செய்யுங்கள், இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். இணைந்தே இருங்கள். நன்றி.